இன்றைக்கு வாலிபனாய் இருக்கிறீர், நாளைக்கு கிழவர்களாய் மாறுவீர்கள். இந்த வாலிப பிரயாயத்திலே கொஞ்சம் நீங்கள் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு உன் சாயலை ஒரு நடிகருடைய சாயலைப் போல மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறாயே, ஏன் உன் உறவுக்காரர் சாயலைப் போல நீ இருக்கவில்லையா? உன் தகப்பனுடைய சாயலை நீ விரும்பவில்லையா? உன் தாயுடைய சாயலை உனக்கு பிடிக்கவில்லையா? ஏன் ஒரு நடிகனைப் போல மாற வேண்டும் என்று விரும்புகிறாய்? அந்த நடிகருக்கும் ஒரு சாயல் உண்டு என்பதை மறந்து விடாதே. அவர்கள் திரைக்கு மறைவாக வேறு சாயலை காட்டுகிறார்களே தவிர தன் சொந்த சாயல் அவர்களுக்கே தெரியும். அவர்களுக்கும் ஒரு மனம் இருக்கிறது என்று நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆனால் இங்கு தேவன் சொல்லுகிறார், என் சாயலாகவே மனிதனை நான் உண்டாக்கினேன் என்று. அந்த தெய்வத்தை நீங்கள் என்றைக்காவது பார்க்க வேண்டும் என்று நினைத்ததுண்டா? என் அன்பு வாலிப பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்ப்பதற்கு ஏங்குகிறார். நீங்கள் யாரை பார்ப்பதற்கு, யாரோட வாசல் வழியாய் நீங்கள் உட்கார்ந்து காத்து கிடக்கிறீர்கள்? இன்றைக்கு மனம் திரும்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு வேத புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி இரண்டாவது அதிகாரத்தை புரட்டுங்கள். அதில் மூன்றாவது வசனத்தை பாருங்கள். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜமுடியுமாய் இருக்கிறாய் என்று அருமையான ஒரு வார்த்தையை ஆண்டவர் கூறுகிறார். நீ ஆண்டவருடைய பிள்ளையாய் இருக்கிறாய். அவருடைய கரத்தில் நீ எப்படி இருக்கிறாயா? அலங்காரமான கிரீடம் போல் இருக்கிறாயா? அவருடைய கரத்தில் நீ ராஜமுடியை போல் இருக்கிறாய் என்று தேவன் உன்னை வர்ணிக்கிறார். தேவன் உன்னை நேசிக்கிறார். தேவன் உன்மேல் அலாதி பிரியமாயிருக்கிறார். அந்த தெய்வத்தை பார்ப்பதற்கு இன்னும் உன் மனம் கனியவில்லையா? ஏன் அவர் நடிக்கவில்லையா? இரக்கமுள்ள தேவனாய் இருப்பதனாலா? நீங்கள் மனம் திரும்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.